சீனு மாயா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மகாலிங்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரி அதிகாரிக்கிட்ட, இந்த மாயாவுக்கும் இந்த குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் என் பொண்ணு சம்மந்தப்பட்ட சாரு விஷயமா சொல்லக்கூடாது எந்த ஒரு தகவலும் அப்படின்னு சொன்னோன்னா, அதை சொல்ல நீ யார், நீ முதல்ல இங்கேருந்து வெளியில் போ அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன சார் பாதிக்கப்பட்டவன் நான் வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிறேன்னா, நீங்கள் எப்படி வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் வந்து உரிமை இருக்குது. என்ன ஏதுன்னு அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டும். தப்பு செஞ்சால் நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லிங்கம் வெளியில் வந்ததுக்கப்புறமா இந்த உள்ளே வந்து அதிகாரிங்க கிட்ட வந்து இந்த பக்கம் சிவராமனும் மணியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மகாலிங்கத்துக்கிட்ட வந்து அப்போ தான் வந்து ஒன்று மாற்றி ஒன்று சொல்லி அவரை வந்து கோவப்படுத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி வந்து இந்த மாதிரி இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா, அந்த மாயா லேசுப்பட்டவ கிடையாது, நம்ம நினச்ச மாதிரியே ஒரு நாள் கூட ஆகலை உங்கள் பொண்ணு உங்களை விட்டு பிரிஞ்சு அதுக்குள்ளே பார்த்தீங்களா அவள் போ குடும்பத்தை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்துட்டா. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் உங்ககிட்டயே வந்து திமிரா பேசுகிறான்னா அவள் என்ன வேணாலும் செய்யக்கூடியவ தான் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ வெளியில் வரட்டும் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னப்ப இந்த பக்கம் பசுபதி என்னம்மா இப்படி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னா, ஆமாம் அவன் கோவத்தில் வந்து அவன் வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு அந்த லிங்கத்தை யோசிக்கவே விடக்கூடாது, அந்த மாயாவும் ரகுராம் குடும்பத்துக்கு எதிராகவே அவனை திருப்பி வச்சிருக்கணும், அப்போ தான் நமக்கு நல்லது, அவன் நம்ம பக்கம் திரும்ப மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்க சமயம் கரெக்டாக மாயாவும் சரி வக்கீலும் இந்த பக்கம் எல்லாரும் சிவராமன் வந்துகிட்டு இருக்காங்க. என்னது அது எப்படிடா நான் இருக்கிறப்ப அந்த ரகுராமையும் சீனியும் வந்து வெளியில் விட விட்டுருவேனா, நான் சும்மா விடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ரகுராம்லாம் வந்து உருப்படவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி கண்ணா பண்ணான்னு சத்தம் போட்டோன்னே இந்த பக்கம் சிவராமனுக்கு தன்னோட அண்ணனை வந்து சொன்னோன்னே கோவம் வந்து வந்துடுது. வந்தோடனே பலார் பலார்னு லிங்கத்தை வந்து அடித்தோன்னே, ஏன்டா என் பொண்ணை வந்து என்கிட்டேருந்து பிரித்தது மட்டும் இல்லாமல் இப்போ என்னடான்னா என்னையும் சேர்த்து அடிக்கிறீங்களா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக வாசல்லையே வந்து ஸ்டேஷன் வாசலில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். மாயா வந்து விடுங்க விடு, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்க சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, புவனேஸ்வரி ரொம்ப நாள் வந்து தப்பிச்சிடலான்னு நினைக்காத என்கிட்ட இருந்து, அது நடக்கவே நடக்காதுன்னு மாயா வந்து சவால் விட்டுட்டு கை தூக்கி இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இப்போ லிங்கத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நம்ம கண் கூட வந்து இப்போயே வந்து இவங்க இவ்வளோ தூரம் வந்து ஆட்டம் போடுறாங்கன்னா அப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் விட்டால் உங்களை அடித்தது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன செய்யலாம், நம்ம முதல்ல வந்து ஊரை விட்டு இவங்க எல்லாரையும் வந்து பாடம் புகட்டணும் ஊர் மக்கள் முன்னாடி அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கு உண்டான ஏற்பாடாக நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் லிங்கமே வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதிரடியாக கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. என்னம்மா அப்படி என்னம்மா அவன் செய்ய போகிறான், நிச்சயமாக வந்து சாருக்காக என்ன வேணாலும் செய்வான் அந்த லிங்கம். இப்போதைக்கு அவன் பின்னாடி நின்று நம்ம வந்து ஆட்டத்தை ஆடணும், அப்போ தான் வந்து நான் ஆட்டம் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் பேசாமல் இருக்காங்க. ஜானகி கரெக்டாக இங்கே வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஏதாவது வந்து கிடச்சிச்சா எப்படியும் வெளியில் வந்துடலாமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவர் இல்லாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு சாப்பிடவே மனசில்லை அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. ஜானகிக்கு வந்து இந்த பக்கம் அண்ணி கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சிவராமனும் இந்த பக்கம் ரமணி பாட்டியும் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் அப்படியும் வந்து என்னை தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாதீங்க, நான் அவரை நினச்சி எனக்கு வருத்தமாக இருக்குது, என்னை கொஞ்சம் நேரம் தனியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லி ஜானகி சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனாவும் சரி மாயாவும் சரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அம்மா வந்து எப்படி வருத்தத்தோடு இருக்காங்க அப்படிங்கிறப்ப நீ வந்து அம்மாவை வந்து கூட இருந்து பார்த்துக்க, நானும் சரி மணி மாமாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சிவராமன் சித்தப்பா கூட வந்து பா மற்ற எப்படியாவது வெளியில் கொண்டு வர்றதுக்கு யோசிக்கிறோம் அப்பாவை அப்படின்னு சொல்கிறப்ப நானும் ஏதாவது உதவினேன், நீ அம்மா பக்கத்தில் இருந்தால் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், அவங்க சாப்பிட மாட்டாங்க, நீ தான் கூட இருந்து கவனிச்சுக்க, நான் உனக்கு தேவைப்படுறப்போ வந்து கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அம்மா பக்கத்துலேயே வந்து போய் வந்து தூங்கிட்டு இருக்காங்க தனா தனியாக விடக்கூடாதுங்கிறதுக்காக. அந்த சமயம் காலையில் விடிஞ்சோடனே கோயிலுக்கு வந்து த தனா வந்து அழைச்சிட்டு இந்த பக்கம் கோயிலுக்கு போகிறாங்க நம்ம ஜானகி. போயிட்டு வந்து மனசார வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. என் மாப்பிள்ளையும் சரி என்னோடய புருஷனும் சரி எந்த ஒரு விஷயமும் யாருக்கும் ஒரு சின்னதாக ஒரு கஷ்டம் கூட கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அள்ளி அள்ளி இந்த ஊருக்காகவும் இந்த எல்லார மக்களுக்காகவும் வந்து செஞ்சுருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ வந்து எனக்கு நீ மட்டும்தான் வந்து துணையாக இருக்கணும், அவங்க எந்த பாவமும் செய்யாதவங்க, அவங்கள வெளியில் கொண்டு வர்றதுக்கு நீ தான் வந்து எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அம்மன் கிட்ட வந்து வேண்டி ஜானகி. அந்த சமயம் ஊர் மக்கள் எல்லாரும் கரெக்டாக இங்கே வந்து ஜானகியை பார்த்துட்டு வந்து பேசுகிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா விஷயத்தையும் நாங்களும் வந்து கேள்விப்பட்டோம், நாங்கள் எல்லோரும் வந்து ரகுராம் அப்படிப்பட்டவர் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். இந்த சாருக்காக வந்து எவ்வளோ தூரம் வந்து உங்கள் கூட பிறந்த தங்கச்சியோட பொண்ணையே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கமாக சாருக்காக நின்னவர், அவரை போய் வந்து இப்படி வந்து தப்பாக பேசிட்டாங்கன்னு நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்கம்மா, எல்லாம் வந்து மேகத்தில் வந்து உண்மை மறைஞ்சிருக்க மாதிரி தான் இருக்கும், நிச்சயமாக வந்து மழை பொழியிற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து விலகிடும், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்க சமயத்தில் தான் லிங்கம் ஒரு விஷயத்தை வந்து அதிரடியாக வந்து செய்கிறாங்க. செஞ்சதுக்கப்புறமா கரெக்டாக இங்கே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புவனேஸ்வரி பசுபதி எல்லாரும் ஒன்றுமே தெரியாத மாதிரி இங்கே வந்துட்டு இந்த மாதிரி புவனேஸ்வரி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஜானகி போய் வந்து போயிட்டு வந்ததுனால மட்டும்தான் இப்படி ஒரு விஷயம்லாம் வந்து நடக்குதுன்னு அதை வந்து சுட்டி காட்டினோன்னே இவங்க இனிமே வந்து இந்த ஊருக்குள்ளே வந்து தேவையில்லாமல் அந்த விஷயத்துலலாம் வந்து தலையிடக்கூடாது, முக்கியமாக வந்து இவங்க போய் வந்து வேண்டிட்டு தேவையில்லாமல் நமக்கும் வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது, அந்த ரகுராமும் மேலேயும் இந்த சீனு மேலேயும் பழி வந்து எப்போ வந்து போகுதோ அதுக்கப்புறமா அவங்க என்ன வேணாலும் வேண்டிக்கிட்டு செய்யட்டும், அது வரைக்கும் இவங்க எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து மட்டும் கிடையாது. வேணும்னா உங்கள் யாருக்காவது சப்போர்ட்டு சம்மதம்னு சொன்னீங்கன்னா கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப இது புவனேஸ்வரி ஆளுங்க ஏற்கனவே வந்து லிங்கம் செட் பண்ணி வச்சதுனால ஒவ்வொருத்தரும் எல்லாரும் வேண்டாம் வேண்டாம் ஜானகி அம்மா போகக்கூடாது போகக்கூடாதுன்னு எல்லாரும் கை தூக்கி சொன்னதுனால இந்த பக்கம் வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாமல் வருத்தத்தோடு இருக்கிற சமயம் கரெக்டாக வந்து மாயா வராங்க. வந்தோடனே என்ன ஆச்சு பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு தனாவும் ரெண்டு பேரும் வந்து கேட்டோன்னே இப்படிலாம் வந்து என்னை போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறப்ப இவ்வளோ தானே, இன்னும் ஒரு ஒரே வாரம் சொடக்கு போட்டு வந்து மாயா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி எங்கள் குடும்பத்தில் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு மட்டும் கிடையாமல் சாருக்கு நியாயம் வாங்கி கொடுக்காம இந்த மாயா வந்து ஓயவே மாட்டா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே என்ன எல்லாத்தையும் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என் பொண்ணுக்காக வந்து பேசிகிட்டு இருக்கியா அப்படிங்கிறப்ப ஆமாம் உங்களுக்கு உண்மையை புரிய வைக்காமல் விடமாட்டான் இந்த மாயாங்கிறாங்க லிங்கத்துக்கு.